எதுக்கு நான் சொல்றேன்னா, வெளிநாட்டு பழங்கள் தான் வேணும்னு இல்லை. எனக்கு பார்க்க பார்க்க இந்த அரங்குகளை பார்க்க பார்க்க ஒரு சின்ன ஏக்கம் மேலோங்குகிறது. என்னன்னா, இதை எப்படி வணிகப்படுத்தி கொண்டாடணும். நம்ம எங்க ஊர்ல தான் டிராபிக்கல் ஐலண்ட்ல மட்டும்தான் இவ்வளவு ஃப்ரூட்ஸை பார்க்க முடியும். நீங்க சுவிட்சர்லாந்துல போனா இவ்வளவு பழம் இருக்குமா? அங்க நாலே பழம் தான். ஸ்ட்ராபெரி இருக்கும், விண்டர்ல வரக்கூடிய சில பெரிய வகைகள் இருக்கும். இந்த 4 அரங்கில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 வகை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசினுடைய வேளாண் வணிகத்துறை ஒரு கடந்த 2 நாட்களாக இங்கே மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த அரங்கை பார்க்கும் பொழுது நான் சில நிமிடங்கள் தான் இப்போ பார்த்தேன். இதுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலேயே மனதுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த தமிழ்நாடு அரசின் வேளாண் மற்றும் வேளாண் வணிகத்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதுல, ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்றாலே காலை பொழுதை நம்ம மிக தாமதமாக தொடங்கக்கூடிய நகர்ப்புற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில காலை பொழுதிலும் இத்தனை பேர் வந்திருக்கிறது. அந்த அரங்கில் நிறைய பேர் இருந்து பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை நினைக்கும் போது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் அத்தனை பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எனக்கு ரொம்ப வந்ததிலிருந்து எனது தந்தையாரின் ஞாபகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த அரங்கிற்குள் நுழைந்த உடனே நான் சந்தித்தவர்கள் எல்லாருமே விவசாயத்துறையினுடைய அதிகாரிகள். என்னுடைய அப்பா வந்து சாயந்தரம் 7:30 மணிக்கு வந்து மர்ஃபி ரேடியோ முன்னாடி நானும் என் தங்கையும் உட்காருவோம். எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயத்துறையினுடைய அதிகாரி. அவர் வந்து அப்போ திருநெல்வேலி வானொலி நிலையத்தில் அன்பார்ந்த விரிவாக்க பணியாளர்களே அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அந்த பேச்சு, அந்த உரை இப்பொழுதும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஆஃபீஸர் இங்கே பேசும்போது நான் எக்ஸ்டென்ஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னார். அந்த எக்ஸ்டென்ஷன் டிபார்ட்மெண்ட்ங்கிற வார்த்தையை நான் எங்கள் அப்பா சொல்லி அடிக்கடி பெருமிதப்பட்டு பேசுவாங்க. எக்ஸ்டென்ஷன் நாங்கள் தான் விவசாயத்தில் வந்து எங்கள் மக்களோட போய் விவசாயிகளோட போய் வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பயிற்சி வழி தொடர்பு திட்டம் என்று நினைக்கிறேன் அவங்களுடைய அதிகாரி அவங்க அலுவலகத்தில் எழுதி போட்டிருக்கோம். அந்த பயிற்சி வழி தொடர்பு திட்டத்தில் அவங்க உட்கார்ந்திருக்கும் போது இருந்த காட்சி. இந்த இருக்கையில் நான் எங்கள் அப்பாவை எங்கேயோ காலியான இருக்கையில் அவர்கள் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையிலேயே உங்களோடு பேசுவதற்கு நான் வருகிறேன். உண்மையிலே நண்பர்களே, இந்த அரங்கின் உள்ளே நுழைந்தவுடன் நான் பார்த்த, வியந்த, பார்த்து மிகவும் மகிழ்ந்த ஒரு விஷயம் பட்டினப்பாலையினுடைய அரங்கம். எல்லாரும் அங்கே நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு சங்க இலக்கிய காலத்தில் இருந்து ஆரம்பித்து இந்த இறுதி அரங்கில் வந்து தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்தினுடைய ஃபுட்பாட் 3D பிரிண்டிங்கான ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறார்கள். அதுதான் அங்கிருந்து ஆரம்பித்து நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் என்பதை சொல்வதற்கான ஒரு அரங்கு. இத்தனை சிறப்பாக ஒரே தளத்தில் இப்படி பார்க்க முடியும் என்று நான் இதுவரை பார்த்ததில்லை.
பட்டினப்பாலையில உணவு பாதீடு பற்றி நான் படித்திருக்கிறேன். உணவை எப்படி பங்கிட்டாங்க, எப்படி வணிகம் செய்தாங்க, மிளகு எப்படி இங்கிருந்து போச்சு, காவிரி பூம்பட்டினத்தில் வந்து உணவு சோழ நாட்டினுடைய அந்த பட்டினத்து பெருமையை பேசுவதுதான் பட்டினப்பாலை. அதில் எப்படியெல்லாம் உணவு பயிராக்கப்பட்டு வணிகம் செய்யப்பட்டது, அறம் சார்ந்த வணிகமாக எப்படி செய்யப்பட்டது என்று நமக்கெல்லாம் அந்த அங்காடி என்கிற வார்த்தையை சொன்ன ஒரு அரங்கு வந்து அந்த நூல் வந்து பட்டினப்பாலை. அந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. ஆனா இந்த இடத்துல கடைசி இந்த லாஸ்ட் ஸ்டால்ல வந்து அந்த ஃபுட்பாட்டை பார்க்கும்போது நான் வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய வேனிகன் யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். அந்த வேனிகன் அக்ரிகல்ச்சர் ஃபுட் ரிசர்ச்சில் நெதர்லாண்டில் இருக்க அந்த பல்கலைக்கழகம் மிக கோலோச்சக்கூடிய பல்கலைக்கழகம். நிறைய நம்மூர் விவசாய பட்டதாரிகள், நம்மூர் ஃபுட் டெக்னாலஜி பட்டதாரிகள்லாம் அங்கே பல்வேறு ஆராய்ச்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் கூட்டு சென்று ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் ரொம்ப மிரட்சியோடையே நான் பார்த்து கொண்டிருந்தேன், இதெல்லாம் இந்தியாலையும் வருமா அப்படிங்கிற மாதிரி. அதை அந்த 3D டெக்னாலஜியில் இப்போ எப்படி வந்து டிகாஷன் காஃபிக்கு வந்து ஒரு பட்டனை தட்டினா கீழே வந்து கப்பச்சினோ வேணுமா, காஃபி வேணுமா, நம்ம ஊர் மஞ்சப்பாலை கூட அவனை மாற்றிட்டானுங்க. மாற்றி கோல்டன் லாட்டே அப்படின்னு சொல்லி $3க்கு வச்சிருக்கான். கோல்டன் லாட்டே அப்படின்னா மஞ்சப்பால், மஞ்சள்ல பாலில் மஞ்சத்தூளை போட்டு ஸ்டார் பக்ஸில் வந்து 3.99 கேட்குறான். பட்டணம் தட்டினா அது கோல்டன் லட்டேன்னு கொடுக்குறான். அப்படி வைத்திருக்கிறது மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் நம்மளுடைய ஆதார் கார்டோ இல்லைன்னா அதுக்கப்புறம் வரப்போகிற சோசியல் செக்யூரிட்டி கார்டையோ நீங்கள் உள்ள அமுக்கினீங்கன்னா, ஓ சிவராமன் முன்னாடி நிற்கிறியா, 65 கிலோ எடை இல்லை, 56 வயசு ஆகுதா, உங்க அப்பாவுக்கு சக்கரை வியாதி இருந்ததா, உனக்கு எல்லா சரித்திரமும் அந்த கார்டுல இருக்கும். போன மாசம் நான் பண்ண பிளட் டெஸ்ட்ல இரும்பு சத்து எவ்வளவு இருந்தது, நாகச்சத்து எவ்வளவு இருந்தது, எல்லாம் அதுல தெரிஞ்சிருக்கும். அதை பொறுத்து நீங்க தட்டுன உடனே உன் இட்லியோ, நீ ஆர்டர் பண்ற தோசையோ, இல்லைன்னா நீ சாப்பிட்ற பாஸ்தாவோ இல்லை பீஸாவோ எதை எடுத்தாலும் 3Dல பிரிண்ட் பண்ணி அடுத்த 15வது செகண்ட்ல அது வரக்கூடிய காலகட்டத்திற்கு இந்த நாடு நகர்ந்து விட்டுச்சு. அதான் 3D பிரிண்டிங்கோட இது. அந்த பக்கம் பட்டினப்பாலையை பார்த்து விட்டு இந்த பக்கம் வந்து நான் அந்த 3D பாட்டை பார்க்கும்போது ஒரு உணவு வந்து எங்கெல்லாம் எப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, வெளிநாட்டு பழங்கள் தான் வேணும்னு இல்லை. எனக்கு பார்க்க பார்க்க இந்த அரங்குகளை பார்க்க பார்க்க ஒரு சின்ன ஏக்கம் மேலோங்குகிறது. என்னன்னா, இதை எப்படி வணிகப்படுத்தி கொண்டாடணும். நம்ம எங்க ஊர்ல தான் டிராபிக்கல் ஐலண்ட்ல மட்டும்தான் இவ்வளவு ஃப்ரூட்ஸை பார்க்க முடியும். நீங்க சுவிட்சர்லாந்துல போனா இவ்வளவு பழம் இருக்குமா? அங்க நாலே பழம் தான். ஸ்ட்ராபெரி இருக்கும், விண்டர்ல வரக்கூடிய சில பெரிய வகைகள் இருக்கும். இந்த 4 அரங்கில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 வகை வைத்திருக்கிறார்கள்.
அப்ப இவ்வளவு பழங்கள் விளையிற இடத்தை நம்ம கொண்டாட வேண்டாமா? அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதாக இருக்கட்டும், அப்படியே அதை வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்வதாக இருக்கட்டும், தினம் தினம் இதை சாப்பிட சொல்லி நம்ம ஊர் மக்கள் சாப்பிடட்டும். நீங்க உலகத்துல வெளிநாட்டுக்கு கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. 4.5 கோடி மக்கள் இந்த பழங்களை சாப்பிட்டா நம்ம நாட்டில் சப்ளை பண்ணதுக்கு மரம் கிடையாதுங்க. ஆனால் நமக்கு அதை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறது நண்பர்களே. இந்த அரங்கில் அத்தனை வந்திருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், அதை வணிகப்படுத்தக்கூடிய வணிகர்களாக இருக்கட்டும், அதை மேம்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வறிஞர்களாக இருக்கட்டும், இல்ல இதை மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய விவசாயத்துறையினுடைய அலுவலர்களாக இருக்கட்டும், நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும். ஒரு இயக்கமாக செயல்பட்டு எதற்காக நாம் குதிரவாளியை நம்ம முன்னிறுத்துறோம், எதற்காக இந்த பழங்களை முன்னிறுத்துறோம், எதற்காக நாம் இதை தினசரி நம் அடுத்த குழந்தைகளுக்கு, நம் அடுத்த தலைமுறைகளுக்கு இதை எடுத்து செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால்தான் வரக்கூடிய தலைமுறை ஆரோக்கியமான தலைமுறையாக வரும் என்பதை உறுதியாக சொல்ல வேண்டும் நண்பர்களே.
த ஹைஜின்னு ஒரு புத்தகம் நீண்ட காலத்திற்கு முன் வந்தது, மிக அருமையாக பதிவு பண்ணியிருக்காங்க. The fermented rice water and the fermented vegetable water is the powerhouse of nutrients that is nothing but a nutraceutical food. நிரம்ப சாப்பிடணும்னு நினைக்க வேணாம், குறைச்சி சாப்பிடுவோம், முழுமையானதை சாப்பிடுவோம். இந்த அரங்கிற்கு அதை நாம் அனைவரும் நன்றி செலுத்துவதோடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மிக அருமையாக இந்த வணிக திருவிழாவை நடத்துகின்றீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும், பல்கலைக்கழக விஞ்ஞானிகளுக்கும், வேளாண் துறை அதிகாரிகளுக்கும், இந்த துறை மாண்புமிகு அமைச்சர் உட்பட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இதிலிருந்து ஐயா சொன்னது மாதிரி டேக் ஹோம் மெசேஜாக உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போகணுங்க, எதையாச்சும் ஒன்று எடுத்துட்டு போங்க. இந்த அரங்கு பெருமைப்படும், பாராட்டுக்கூடியதாக. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.